ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாவது மாநாட்டிற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டே வந்துடுச்சு. ஈவன் பூமி பூஜையே இன்னைக்கு போட்டாங்க. அண்ட் நாமளே எதிர்பார்க்கல, சடனா நேத்தி நைட்டு தான் நியூஸே வருது. அதாவது TVKவோட இரண்டாவது மாநாடு பார்த்தீங்கன்னா மதுரையில் நடக்க போது, அதுக்கு இன்னைக்கு காலையிலேயே பூஜை அப்படின்ற மாதிரி நேற்று மிட் நைட் தான் நியூஸ் பயங்கரமா ட்ரெண்ட் ஆச்சு. அண்ட் இன்னைக்கு 4 மணி போல புஸ்ஸி ஆனந்த் அவர்களோட தலைமையில மதுரையில பூமி பூஜையை போட்டாங்க. அண்ட் மதுரையில எக்ஸாக்டா கூட கோவில் பகுதியில தான் நடக்க போதான் மாநாடு. அண்ட் மாநாட்டிற்கான தேதியை கூட thalapathy இப்போ அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாவது மாநாடு ஆகஸ்ட் 25 திங்கட்கிழமை நடைபெற உள்ளது மதுரையில். சோ இதை அறிவிப்பதில் மகிழ்ச்சி. வாகை சூடும் வரலாறு திரும்பட்டும் வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற மாதிரி thalapathy அபிஷியலா ஒரு போஸ்ட் போட்டாரு. சோ விக்கிரவாண்டி மாநாடை விட மிகப்பெரிய அளவுல இருக்க போது இந்த ஒரு மாநாடு. ஏன்னா நடக்க போற இடம் மதுரை, சொல்லவே தேவையில்ல. மதுரை வழியா thalapathy ஷூட்டிங் போனப்பவே என்ன நடந்துச்சுன்னு பார்த்தோம். thalapathy வராருன்றது தெரியாமலே அவ்வளவு கூட்டம். சோ இப்போ அபிஷியலா மாநாடுன்னு அறிவிச்சு வராரு. சோ மதுரையே களை கட்ட போகுது. எலெக்ஷன் நெருங்கிட்டே வரதால சீக்கிரம் TVK இன்னும் ஏதாவது பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ கரெக்டான டைம்ல இந்த ஒரு மாநாடு அனௌன்ஸ்மெண்ட். இனி மாநாடு நடக்கிற வரைக்கும் இதுவே திருவிழா மாதிரி இருக்க போகுது. அண்ட் காவல்துறை தரப்புல இருந்து பர்மிஷன்லாம் கொடுத்துட்டாங்களா என்னன்றது தெரியல. ஏன்னா இதுக்கப்புறம் தான் அனுமதியை கேட்க போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸும் வருது. அண்ட் தமிழக அரசு சார்பா எப்படியும் அனுமதி கொடுக்கறதுல சிக்கல் பண்ணுவாங்கன்றது தெரியும். ஸோ இப்போ டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டு அனுமதி கேட்கறப்ப அவங்க கொடுக்கலன்னா அதுவே டிஎம்கேக்கு எதிராக மிகப்பெரிய அளவுல திரும்பும். ஸோ இதனாலேயே திமுக அரசால அனுமதி கொடுக்காமலும் இருக்க முடியாது. பட் ஆனால் நிறைய கட்டுப்பாடுகள் விதிப்பாங்க. ஸோ அதை சமாளிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மதுரை மாநாட்டிற்கு நீங்க எவ்வளவு எக்ஸைட்டடா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.